அமெரிக்காவில் கலிபோர்னியா நாட்டில் என்ற இடத்தில் தொடர்ந்து ஒரு வாரமாக காட்டுத்தீ அணைக்க முடியாமல் திணறுகிறார்கள். பலர் வீடுகளை இழந்துவிட்டனர். ஏனென்றால் எரிந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த காற்றும் அவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் தொடர்ந்து அங்கே தீ. அது யாராவது பற்ற வைத்தார்களா அல்லது ஒன்றோடு ஒன்று உரசி அப்படி தீ பற்றியதா என்று சரியாக அவரால் உறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் இன்றளவும் எத்தனையோ பேர் முயற்சி செய்கிறார்கள், அது அணைக்கவே முடியவில்லை. சில இடங்கள் அணைந்துவிட்டது. தொடர்ந்து ஒரு பேரழிவை ஏற்படுத்தி வருகிறது. சிலர் நான் எவ்வளவோ கட்டிய வீட்டை இழந்து விட்டேன், எரிந்து சாம்பலாகிவிட்டது என்று சொல்வதையெல்லாம் செய்திகள் மூலம் நாம் தெரிய வருகிறது. இயற்கை பேரிடர் என்று வரும்பொழுது எந்த சக்தியாலும் எந்த கொம்பனாலும் நிறுத்த முடியாது என்பதுதான் உண்மை. இயற்கை மழை, வெள்ளம், நெருப்பு, இடி, மின்னல், எரிமலை, பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்கள் வரும்பொழுது எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை பலர் புரிந்து கொள்ளவே மாட்டேங்கிறார்கள். என்ன செய்வது? அறியாமைதான். அவர்கள் மனதிலே அறியாமை குடிகொண்டிருப்பதால் எல்லாவற்றையும் எளிதாக அவர்கள் நம்பிவிடுகிறார்கள். உண்மையிலேயே துன்பப்படும் பொழுதுதான் அவர்களுக்கு அதனுடைய படிப்பினையே கிடைக்கும். கிடைக்காத வரை கிடைக்கவே கிடைக்காது.